இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பயணங்களின் காதலன் Dr.P.V. SRINIVASA PERUMAL. சிறுமலை ஒரு வரம். நம்ம இப்போ சிறுமலையில் 7வது ஹேர்பென் பெண்டுக்கும் 8வது ஹேர்பென் பெண்டுக்கும் இடையில இருக்கோம். இது சிறுமலையில் பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட்னா இது ஒரு முக்கியமான இடமா இருக்குது. வரும் பாதையில் பாறைகள் நல்லா செக்க செவப்பாக இருக்குது. பார்க்கும் பொழுதே மனசுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. அதேமாதிரி இங்கிட்டு வரும்போது இந்த சிறுமலை ரோட்டில் பார்த்தோம்னா அவ்வளவு தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்குது. எந்த ஒரு மாசும் படலை, அருமையாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. இதையும் நாம் அப்படியே இயற்கையை பாதுகாக்கணும். இந்த 7வது ஹேர்பென் பெண்டுக்கும் 8வது ஹேர்பென் பெண்டுக்கும் இடையில் ஒரு கன்னிமார் கோயில் இருக்குது. இந்த கோயிலிருந்து அப்படியே கொஞ்சம் கீழே ஒரு அரை கிலோமீட்டர் டு முக்கால் கிலோமீட்டர் இறங்கி நடந்தோம்னா ஒரு அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சிக்கு நானும் எனது நண்பர்களும் சென்றிருக்கோம். இன்றைக்கு சைக்கிளிங் வந்ததில் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்த்தோம்னா வெள்ளோடு அணை டேமு மிகச் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி காலையிலே அதிகாலையிலேயே சூரியன் உதிச்சதுனால இந்த சூழ்நிலை தட்பவெட்பம்லாம் அருமையாக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த வெள்ளோடு அணை நம்மளுக்கு அருமையாக காட்சி கொடுக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா Madurai road, Dindigul to Madurai road, Chinnalapatti பகுதி மிகச்சிறப்பாக தெரியுது. பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. காலை நேரத்தில் சைக்கிளிங்கும் ட்ரெக்கிங்கும் மேலே மலையில் வரும்பொழுதே அந்த இயற்கை புத்துணர்ச்சியான காற்றை நம்ம சுவாசிக்கிறப்ப எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நாங்கள் தினமும் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். சிறுமலை மீண்டும் தெரிவிப்பது என்னவென்றால், சிறுமலை எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரமே. நன்றி.